அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, TNPSC group 4 எக்ஸாமுக்காக நம்ம சேனலில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பொது தமிழில் டெஸ்ட் நம்பர் 1 வந்து பார்க்க போகிறோம். இந்த சீரீஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும் அப்படின்னா உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஸோ மறக்காமல் எல்லாருமே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், வீடியோவை முழுமையாக பாருங்கள். எத்தனை கொஷின்ஸுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத வீடியோவோட லாஸ்ட்டில் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். தாயுமானவர் நினைவு இல்லம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? தாயுமானவர் நினைவு இல்லம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. தாயுமானவர் நினைவு இல்லம் ராமநாதபுரத்தில் அமைஞ்சிருக்கு. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யாருடைய கூற்று? தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யாருடைய கூற்று? பாரதிதாசனுடைய கூற்று. மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? காய சண்டிகை அப்படிங்கிற அது அவங்க தான். சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது எது? சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது மணிமேகலை. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? கீழே கொடுத்துருக்கிறதுல பட்டினப்பாளையம் மதுரை காஞ்சிலே தான் ஏற்றுமதி இறக்குமதி பற்றி அதிகமாக சொல்லியிருக்காங்க. தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் என்னும் புகழ்மிக்க நகரம் எது? தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் என்னும் புகழ்மிக்க நகரம் எது? மதுரை. கண்டன் கற்பினுங்கனியை கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ்பெயர் என்ன? கண்டனன் கற்பினுக்கனியை கண்களால் இவ்வடிகள் மூலம் அனுமன் பெற்ற புகழ்பெயர் என்ன அப்படின்னா சொல்லின் செல்வன் அப்படின்னு புகழ்பெயர் பெறுறாரு. யாரை சொல்கிறாருன்னா சீதையை சொல்கிறாங்க. களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர் யார்? களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர் யார்னா பொன்முடியார் அவர்கள். பொன்முடியார் அவர்கள். திருமணம் செல்வ கேசவராய முதலியார் தமிழின் எப்பிரிவுக்கு மிகவும் தொண்டு செய்தார்?
திரு செல்வ கேசவராய முதலியார் தமிழின் எந்த பிரிவுக்கு மிகவும் தொண்டு செய்தார் அப்படின்னா உரைநடைக்கு தான். மறைமலை அடிகள் தாம் நடத்தி வந்த ஞானசாகரம் இதழை தூய தமிழில் எங்கனம் பெயர் மாற்றம் செய்தார்? மறைமலை அடிகள் தாம் நடத்தி வந்த ஞானசாகரம் இதழை தூய தமிழில் எங்கனம் பெயர் மாற்றம் செய்தார் அப்படின்னா ஞானக்கடல் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்கிறார். அடுத்து பாருங்க, பொறுத்துக. சிக்கனம் அப்படிங்கிற நூல். சிக்கனம் அப்படிங்கிற நூலை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா. மனிதநேயம் அப்படிங்கிற நூலை ஆலந்தூர் கோ மோகனரங்கம் எழுதியிருக்கிறாங்க. காடு அப்படிங்கிறத வாணிதாசன் எழுதியிருக்காங்க. வேலைகள் அல்ல வேள்விகளே அப்படிங்கிறத கவிஞர் தாராபாரதி அவர்கள் இயற்றியிருக்கிறாங்க. ஓகேங்களா? மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார்? மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, பாரதிதாசன். பாரதிதாசன். வடமொழியில் முகுந்த மாலை என்னும் நூலை இயற்றியவர் யார்? வடமொழியில் முகுந்த மாலை என்னும் நூலை இயற்றியவர் யார்? குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் அவர்கள். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்னா மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் தான். தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? 35 வகைப்படும். தொடை விகற்பம் 35 வகைப்படும். முற்றியல் உகர சொல்லை எழுதுக. முற்றியல் உகர சொல்லை எழுதணும் அப்படின்னா கதவு அப்படிங்கிறது தான். முற்றியல் உகர சொல் கீழே கொடுத்துருக்கிறதுல கதவு அப்படிங்கிறது தான். கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரு பொருட்பன்மொழி சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுகங்கிறாங்க. ஒரு பொருட்பன்மொழி சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதணும் அப்படின்னா ஆன்சர் என்ன? மிமிசை ஞாயிறு. ஓகேங்களா? அதுதான் அந்த ஒரு பன்மொழி சொல்ல வரும். அந்தந்த அடிகளில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றிக்கொள்வது எவ்வகை பொருள்கோள்? அந்தந்த அடிகளில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றிக்கொள்வது எவ்வகை பொருள்கோள் அப்படின்னா மொழிமாற்று பொருள்கோள். மொழிமாற்று பொருள்கோள். பெரு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுத்துக. பெரு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர்னா என்ன வரணும் உங்களுக்கு? பெறுபவன் அப்படின்னு வரணும், அன் அப்படின்னு வரும். தவறான ஒன்றை தேர்ந்தெடு. தவறான ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்னா கிரு கின்று ஆணின்று எல்லாமே ஒரு பொருள் தருது. இல அப்படிங்கிறது தவறாக இருக்குது. ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இதனை பாடிய கவிஞர் யார்? ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இதனை பாடிய கவிஞர் யார் அப்படின்னா வள்ளிக்கண்ணன் அவர்கள். வள்ளி கண்ணன் அவர்கள்தான்.
காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என ஏளனம் செய்தவர் யார்? காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என ஏளனம் செய்தவர் யார்னா சர்ச்சில் அவர்கள், வின்ஸ்டன் சர்ச்சில். கலம்பகம் பாடுவதில் புகழ்பெற்றவர் யார்? கலம்பகம் பாடுவதில் புகழ்பெற்றவர் அப்படின்னு அறியப்படுறவர் இரட்டையர்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க, இரட்டையர்கள். ஓகேங்களா? திருந்திய பண்பும் சீர்திருத்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? திருந்திய பண்பும் சீர்திருத்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்னா பரிதிமாற் கலைஞர் அவர்கள். பரிதிமாற் கலைஞர் அவர்கள். ஆன்ம ஈடேற்றத்தை விரும்பும் பயணம் குறித்த நூல் எது? ஆன்ம ஈடேற்றத்தை விரும்பும் பயணம் குறித்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரட்சணிய யாத்திரிகம். ரட்சணிய யாத்திரிகம் அப்படிங்கிறதா, ரட்சணிய யாத்திரிகம். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த டெஸ்ட் 1க்கு உண்டான கொஷின்ஸ் வந்து முடியுது மக்களே. ஸோ இந்த டெஸ்ட் 1ல் நீங்கள் எத்தனை கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.